வேதம் சொல்லுது, ஆஹ் ஆதியில மனுஷன் தேவனுக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் விழுந்து போயிட்டான், பாவத்துல விழுந்துட்டான். அதனுடைய சம்பளம் மரணம் வந்துட்டு. மரணம் பாவம் செய்யாதவர்களை ஆண்டு கொண்டதான். இதை நம்புறதுக்கு மக்களுக்கு மனசு இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே நீதி, ஆம் ஆஹ் எல்லாரையும் நீதிமான் ஆக்குங்கிறத மட்டும் நம்புறதுக்கு மக்களுக்கு முடியலை. மதவாத ஊழியக்காரங்களுக்கு அப்படியே கடுப்பாகுது. ஏசப்பா உன்னை ஆசீர்வதிப்பார்னா கோவம் வருது. ஒன்றும் பிரச்சனை, நீ எது உன்னுடைய செயலின் அடிப்படையில் அல்ல, அவருடைய செயலின் மீது வைக்கிற விசுவாசம் தான் அப்படின்னா நம்ப மாட்டேன்றாய். உன்னை எப்படி இருந்தாலும் தூக்கி எடுப்பார், எப்படி இருந்தாலும் உன்னை ரட்சிப்பார், எப்படி இருந்தாலும் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னா கோவம் வருது. ஆனா அவங்க சாட்சி சொல்லும்போது, நான்லாம் எப்படி இருந்தேன் தெரியுமா, எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா, எவ்வளோ பெரிய பொம்பளை பொறுக்கி தெரியுமா, ஆனா அப்பா கர்த்தர் கிருபையா என்னை ரட்சித்திருக்கிறார், இன்னைக்கு நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்றேன், அல்லேலூயா அப்படின்றாய். அப்போ பாருங்க, என்னை எப்படி இருந்தாலும் ரட்சிப்பார், ஆனா ஒன்னும் ரட்சிக்க மாட்டார். ஆமா, நீ ஞானஸ்நானம் எடுத்த பிறகு எந்த பாவம் செஞ்சாலும் அதுக்கான தண்டனை உனக்கு உண்டு. ஆனா நான் அப்படி கிடையாது, என்னென்ன மன்னிச்சிட்டார், இது என்ன ஏன் நியாயம்? இதை சொன்னா மதவாத கும்பலுக்கு அப்படி கப்ப கப்பான்னு எரியும். சரிங்களா? நீங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க, சரியான சத்தியத்தை கேட்கிற, அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். மரணத்துக்கு சாதகமாக பேசுவாங்க இல்லையா? நம்ம சாகாமையை பேசுகிறோம், ஜீவனை பேசுகிறோம், இதுக்கு எதிராக பேசுவாங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்ன தைரியத்தில் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு உயிர் போயிட்டு இல்லையா, அந்த குடும்பம் சந்தோஷப்படுதா? மரணம் தேவ சித்தமே கிடையாது இந்த உலகத்தில். அதுவும் அல்பாயுசுல போகிறது தேவ சித்தமே கிடையாது. ஒரே ஒரு தேவ சித்தம்தான், பூரண வயதுள்ளவர்களாய் தேவை ஏற்பட்டால் மரிக்கிறது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆமேன். இந்த மாதிரி சத்தியத்தை கேளுங்க. மரணத்தின் சத்தியத்தை கேட்டீங்கன்னா எல்லா விதத்திலையும் மரணம் வந்துடும். பொருளாதாரத்துல மரணம் வேலை செய்யும். ஆமாம், சரீர சுகத்துல மரணம் வேலை செய்யும். குடும்ப வாழ்க்கையில மரணம் வேலை செய்யும். சரிங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில மரணம் தான் வேலை செய்யும். எந்த உபதேசத்தை நீங்க கேட்குறீங்கிறதுல ஜாக்கிரதையா இருங்க. ஜீவனை கேட்கணும். இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை எப்படி இருந்ததா? ஆவியாயும் ஜீவனாயும் இருந்ததாம். ஜீவனுக்கு போகிற வழியை தான் தெரிந்து கொள்ளணும். மரணத்துக்கும் வியாதிக்கும் போற வழியை தெரிந்து கொள்ளக்கூடாது. சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் மரணத்துக்கு எதிர்த்து நிற்கிறோம். நம்மள மனது மரணம் எதிரின்னு வேதம் சொல்லுது. பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம் சொல்லுது. அப்ப மரணத்துக்கு இடமே கொடுக்கக்கூடாது. சாக மாட்டேன்னு தான் சொல்லணும்.
நம்ம பாவியா இருந்தாலும் பரிசுத்தமா வாழணும் தானே பேசுறோம். அதே மாதிரி சா உலகமே செத்துக்கிட்டு இருக்கு. இப்படி இப்படி சொல்லுவோமா? எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பவுல் செத்தாரு, பேதுரு செத்தாரு, அப்ப எப்படி நீங்க சாகாமைய பேசலாம் அப்படின்னா, உலகத்துல எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கிறோம், அது எப்படி நீங்க சாகாமைய பேசுறீங்க? எல்லாரும் செத்துட்டு இருக்கிறாங்க, அது எப்படி நீங்க மட்டும் சாகாமைன்னு பேசுறீங்க? கள்ள உபதேசம் அப்படின்றாங்க. அப்ப நான் கேட்கிறேன், எல்லாரும் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறான் அந்த உலகத்துல, பாவம் செய்யலாமா? எல்லாரும் வேசித்தனம் பண்றான், தண்ணி அடிக்கிறான், அது நல்லாதான்? அது மனுஷனா பிறந்தா தண்ணி அடிச்சுத்தானே ஆகணும். உடல் அசதி களைப்பு, மனுஷனா இருந்தா நாலு பொம்பளைகிட்ட போய் தானே ஆகணும் அப்படி சொல்ல முடியுமா? இல்லை இல்லையா? தேவத்துவமானவர்கள்னு ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே தான் சொல்றேன். பிசாசின் பிள்ளைகளுக்கு மரணம் வரும்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு மரணம் வராதுன்றேன். சரிங்களா? மரணத்தை விரும்பக்கூடாதுன்றேன், மரணத்தை எதிர்க்கணுன்றேன். இந்த பூமியில நீங்களும் நானும் வாழணுன்றேன். அவன் ஏதோ பணம் காசு சொத்து நகை நட்டு ஆளுகை செய்வதற்காக அல்ல, இந்த உலகத்தை ஆளுகை செய்வதற்காக, தேவனுடைய கனமான சுவிசேஷத்தை பரப்புவதற்காக. அவர் நல்லவர்னு அனுபவிச்ச நம்ம அவருக்காக வைராக்கியமாக வாழ்ந்து அவருடைய நாமத்தை பரப்பணுங்கிறது தான் தேவ சித்தம். அப்போ நம்ம உயிரோடு வாழணும். அப்போ பூரண வயதுள்ளவனாய் மரித்தான்லாம் இருக்கு. நூற்றி இருபது வயசு, நூற்றி எழுபது வயசு, நூற்றி நாற்பது, நூற்றி எண்பதுலாம் வாழ்ந்துருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ எந்த சபை இதை பேசுது பாருங்க. எவ்வளோ பெரிய கிருபை பேசுகிறவங்க கூட மரணத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அது அப்படி நடக்காது. பொருளாதாரத்தில் செழிப்பை பேசுவாங்க, சரிங்களா? குடும்ப ஒழுக்கத்தை பற்றி அவ்வளோ பேசுவாங்க. ஆனால் அந்த மரண விஷயத்தை மட்டும் தொட்டுக்கிட மாட்டாங்க, கண்டுக்கிடவே மாட்டாங்க. அதை தொட்டால் ஒரு கூட்டம் எழும்பும், நமக்கு எதுக்கு எதிர்த்து வரும் அப்படின்னு பயப்படுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் பயப்பட போகிறது கிடையாது. மரணம் எதிரின்னு பைபிள் சொல்லுது. மரணம் சாபத்தின் அடையாளம் பைபிள் சொல்லுது. மரணம் பிசாசினுடைய பிள்ளைகளுக்கு வரும். அதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால் இது எதுவும் எனக்கு நடக்காது, நடக்கவும் கூடாது. அதனால் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகே.